Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டேஸ்டான கருவேப்பிலை சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறதுலேருந்து ஸ்டொமக் ப்ராப்ளம் வரைக்கும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணக்கூடியதுங்க இந்த கருவேப்பிலை. வாங்க இதை வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த சட்னியை டேஸ்ட் ஆக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் 1.5 ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்து கருகிடாதபடிக்கு வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உளுந்து வந்து கருகாமல் இருக்கும். இது கூட 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு போட்டிருக்கேன். 3 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இந்த வெங்காயம் பருப்பு எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கிளாஸியாக வதங்கினா போதுங்க. வெங்காயம் வதங்கினோடனே ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். தேங்காய் இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும் போது அதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் தேங்காவையும் இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தோடு சேர்த்து. இதெல்லாம் வதக்கும் போது கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இவ்வளோ தூரம் வதக்கியிருக்கேன். உளுந்து வந்து கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை, லைட்டாக கோல்டன் ப்ரௌனில் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்தோடனே 3 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை உருவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. 1க்கு 2 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்து வதக்குங்க. கருவேப்பிலை போட்டோன்னே ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. ரொம்ப நேரம் வதக்கிட்டிங்கன்னா கருவேப்பிலையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் லைட்டாக ஒரு 2 பரட்டு மட்டும் பரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கருவேப்பிலை நிச்சயமாக கலர் சேஞ்ச் ஆகிடும் அரைச்சதுக்கப்புறமா. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகாமல் நான் வதக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பெருங்காயத்தூள் சேர்த்தோடனே தீஞ்சிடும். அதனால் பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியோட சேர்த்துட்டோன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.